ஆத்தூரில் ஆதி திராவிடர் நலத்துறை தனி வட்டாட்சியர் அலுவலகத்தில் பணிபுரியும் வருவாய் ஆட்சியர் லஞ்சம் கேட்கும் வீடியோ சமூக வலைதளங்களில் வைரல். சேலம் மாவட்டம் ஆத்தூர் வட்டாட்சியர் அலுவலகம் வளாக பகுதியில் ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை தனி வட்டாட்சியர் அலுவலகம் செயல்பட்டு வருகிறது. மேலும் இந்த தனி வட்டாட்சியர் அலுவலகத்தில் வருவாய் ஆய்வாளராக கனிமொழி என்பவர் பணியாற்றி வருகிறார். ஆத்தூர், கெங்கவள்ளி, தலைவாசல், பெத்தநாயக்கன்பாளையம் உள்ளிட்ட பகுதிகளுக்கு ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை வருவாய் ஆய்வாளராக பணியாற்றி வரும் கனிமொழி அலுவலகத்தில் மலைவாழ் பழங்குடியினர் ஒருவர் தடையில்லா சான்று கேட்டுள்ளார். அப்பொழுது வருவாய் ஆய்வாளர் கனிமொழி பழங்குடியினத்தை சேர்ந்தவரிடம் லஞ்சம் கேட்கும் வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. அதில் தாசில்தாருக்கு ஒரு தொகை கொடுக்க வேண்டும், மற்றவர்களையும் பார்க்க வேண்டும் உள்ளிட்ட காட்சி பதிவான நிலையில் தற்போது வைரலாகி வரும் சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது. சேலம் மாவட்டம் ஆத்தூரிலிருந்து நமது செய்தியாளர் லிங்கானந்த்.